நான் ஊருக்கு போறேன், அது வரைக்கும் நீ திருவொற்றியூர்ல போய் இருன்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. அம்மா வீடு சிஸ்டர் வீடு எல்லாமே திருவொற்றியூர் தான். ஐ ஜாலின்னு சொல்லி சந்தோஷமா கிளம்ப முடியல. ஏன்னா திரும்பி பார்த்தா சிங்கில் பாத்திரம் இருக்குது, துவைச்ச துணி மடிக்காம கிடக்குது. இது எல்லாத்த விட நேத்து lunch கட்டி கொடுத்தது சாப்பிடாமலே எடுத்துட்டு வந்திருக்காரு போல. அதை மாட்டுக்கு ஊத்திட்டு அந்த பாத்திரத்தையும் கழுவிட்டு அம்மாடியும் முடியல. சூடா ஒரு டீ போட்டு குடிச்சது தான் நிம்மதியா வந்துச்சு. குடிச்சு முடிச்சது அந்த நிம்மதியும் போச்சு. ஏன்னா டீ போட்ட பாத்திரம் யார் கழுவுறது? அப்புறம் அதையும் முடிச்சிட்டு சரி அவ்வளவுதான் கிளம்புவோன்னு பேக் எடுத்தா அப்பதான் மிஷின்ல போட்ட துணியே ஞாபகம் வந்துச்சு. அதை எடுத்து காய போட்டு கேஸ் கனெக்ஷன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தண்ணி கோலெல்லாம் நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே நம்ம மீன் குட்டியை பத்திரமா பக்கத்து வீட்டுல சேர்த்துட்டு அப்புறம் வீட்டுல இருக்கிற குப்பையெல்லாம் மறக்காம எடுத்துட்டு, ஏன்னா போயிட்டு வரதுக்கு 4 நாள் ஆகும். அப்புறம் ஏதாவது விட்டுட்டோம் திரும்பி வரும்போது வீடு நாரிடுச்சுன்னா அம்பிட்டு தான். ஒரு 4 நாள் நிம்மதியா இருக்கலாம் நினைச்சேன். ஆனா ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு. ஆனா ஒண்ணுங்க, ஒரு இல்லத்தரசி நிம்மதியா இல்லத்தை விட்டு கிளம்ப முடியாது போல. அவ்வை சண்முகி மாதிரி தான் ஓடிச்சு என் நிலைமை. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கேயாவது கிளம்பணும்னா வேகமா கிளம்பிடுவேன். எங்க மம்மி கிளம்ப லேட் ஆகும். அப்பெல்லாம் அவங்கள திட்டிட்டே இருப்பேன், சீக்கிரமா கிளம்புங்க, அந்த kitchen ல என்னதான் பண்றீங்களோ போயிட்டு வந்து பாத்துக்கலான்னு. ஆனா இப்பதான் அது ஏன்னு புரியுது.